வணக்கம். உங்களால் எப்போதும் உங்கள் மூக்கை பார்க்க முடியும். ஆனால் உங்கள் மூளை அதை உங்கள் பார்வையிலிருந்து மறைக்கிறது. அதிசயமாக இருக்கிறது இல்லையா? உங்கள் மூளை உண்மையில் நாம் பார்ப்பவற்றையெல்லாம் திருத்துகிறது. எது முக்கியமற்றது என்று முடிவு செய்து வடிகட்டுகிறது. உங்கள் மூக்கை உங்கள் பார்வையிலிருந்து மறைப்பது போல உங்கள் கண் சிமிட்டல், உங்கள் ஆடைகள் உங்கள் மேல் பட்டு கொண்டிருப்பது போன்றவற்றையும் எடிட் செய்து நம் பார்வையை நம் கவனம் செலுத்துபவற்றில் நிலைக்க வைக்கிறது. உங்கள் மனதும் அதுபோல நம் பார்வை வடிகட்டப்படுவதைப் போல வாழ்க்கையையும் வடிகட்டுகிறது. வாழ்க்கையில் உங்களுக்கு சில பின்னடைவுகள் ஏற்பட்டால் வாழ்க்கை உங்களை ஏமாற்றும் என்று எதிர்பார்க்கிறீர்கள். நீங்கள் நினைப்பது என்று நிரூபிக்க உங்கள் மூளை அமைதியாக ஆதாரங்களை சேகரிக்க ஆரம்பிக்கும். ஆனால் எதிர்பாராத இடங்களில் ஒரு சிறிய அதிர்ஷ்டம், அன்பு, அழகு போன்ற நல்ல விஷயங்களை எதிர்பார்க்க உங்கள் மூளையை பயிற்றுவித்தால் அது அவற்றை எல்லா இடங்களிலும் கண்டுபிடிக்க தொடங்கும். நீங்கள் நல்ல விஷயங்களை எவ்வளவு அதிகமாக எதிர்பார்க்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக உங்கள் மூளை அவற்றை உங்களுக்கு காண்பிக்கும். இது எனக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் புதுமையான விஷயமாக இருக்கிறதா? நீங்கள் உலகத்தை அப்படி பார்க்கவில்லை. நீங்கள் உலகு எப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அப்படி பார்க்கிறீர்கள். எனவே அழகான அன்பான உலகத்தை பார்க்க வேண்டும் என்பது நம் கையில் தான் உள்ளது. நன்றி, வணக்கம்.